Tenkasi மாவட்டம் ஆலங்குளம் பகுதியைச் சேர்ந்த 24 வயது இளம்பெண் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னர் ரெட்டியார்பட்டியில் உள்ள தனியார் கால்நடை மருத்துவமனையில் பணியாற்றியுள்ளார். அப்போது மானூர் அருகே உள்ள கட்டாரங்குளம் வடக்கு தெருவைச் சேர்ந்த ராஜு என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. 38 வயதான ராஜு செல்போன் கடை நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனையடுத்து ராஜுவும் அந்த இளம்பெண்ணும் அடிக்கடி சந்தித்து பேசியதாக தெரிகிறது. இந்நிலையில் அந்த இளம்பெண் தச்சநல்லூர் அருகே உள்ள தனியார் பள்ளியில் ஆசிரியையாக பணியில் சேர்ந்தார். இதனால் ராஜுவால் பழையபடி அந்த பெண்ணை பார்க்க முடியாமல் போயுள்ளது. மீண்டும் எப்படியாவது பழக்கத்தை வளர்க்க வேண்டும் என்று நினைத்த ராஜு ஒரு கட்டத்தில் விபரீதமாக யோசித்துள்ளார். அதன்படி இளம்பெண் வேலையை முடித்துவிட்டு ஊருக்குச் செல்வதற்காக பள்ளியிலிருந்து வெளியே வந்துள்ளார். அப்போது அங்கு காரில் சென்ற ராஜு, ஊரில் கொண்டு விடுகிறேன், காரில் போகலாம் ஏறு என்று அந்த இளம்பெண்ணை அழைத்துள்ளார். ராஜுவின் பேச்சில் வித்தியாசம் இருப்பதை அறிந்த இளம்பெண் காரில் ஏற மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ராஜு அந்த இளம்பெண்ணை வலுக்கட்டாயமாக காரில் ஏற்றி கடத்திச் சென்றுள்ளார். மேலும் அவரை ஊருக்கு அழைத்துச் செல்லாமல் கன்னியாகுமரி நோக்கி காரை ஓட்டியதாக தெரிகிறது. அங்கு போனதும் ஹோட்டலில் ரூம் போட்டு அந்த இளம்பெண்ணை தனது ஆசைக்கு இணங்க வைக்க ராஜு பிளான் செய்துள்ளார். இதனை அறிந்து கொண்ட இளம்பெண் ராஜுவிடம் சிரித்து பேசுவதைப் போல நடித்துள்ளார். கார் டக்கமாள்புரம் அருகே சென்று கொண்டிருந்த போது அந்த இளம்பெண் பாத்ரூம் போகணும், பெட்ரோல் பங்க்ல நிப்பாட்டுங்க என்று ராஜுவிடம் நைசாக பேசி காரை நிறுத்த வைத்துள்ளார். இளம்பெண் தான் தனது வழிக்கு வந்துவிட்டாரே, அப்புறம் என்ன என்று நினைத்து ராஜுவும் காரை பெட்ரோல் பங்க் அருகே நிறுத்தியுள்ளார். உடனே காரிலிருந்து இறங்கிய இளம்பெண் திரும்ப ஏறு மறுத்து ரோட்டிலேயே சண்டை போட்டுள்ளார். மேலும் உடனடியாக காவல்துறையின் அவசர எண்ணிற்கு அழைத்தவர் நடந்த சம்பவங்களை பதற்றத்துடன் கூறியுள்ளார். இதனையடுத்து உஷாரான போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ராஜுவை பிடித்து தச்சநல்லூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அப்போது அவரிடம் நடத்திய விசாரணையில் காரில் வைத்தே இளம்பெண்ணை பாலியல் ரீதியில் தொந்தரவு செய்ததை ராஜு ஒப்புக்கொண்டுள்ளார். வேலையை முடித்துவிட்டு பஸ்ஸுக்காக காத்திருந்த இளம்பெண்ணை இளைஞர் ஒருவர் தனியாக காரில் கடத்திச் சென்று பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குமுதம் செய்திகளுக்காக செய்தியாளர் சிவசங்கர்.